ஃபயர்லிங்ஸ் மறுபடியும் யஷியும் ஆலியாவையும் அட்டாக் பண்ணுது. ஆனா இந்த தடவை அவங்களோட தீவிரம் ரொம்பவே அதிகமா இருந்தது. சந்திர சக்தி. ஆனா இவங்களோட சக்தி ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தது. என்னோட சக்தியை வச்சு இவங்களை ரொம்ப நேரத்துக்கு என்னால தடுத்து நிறுத்த முடியாது. நான் இவங்களை எப்படியாவது டிஸ்ட்ராக்ட் பண்றேன். ஆலியா, நீ இங்கேயே இரு. யஷ் வெளியே வந்துடுறாரு. அவங்கள ஆலியா கிட்ட இருந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக அவங்க கிட்ட சண்டை போடுறாரு. சந்திர சக்தி. ஓ நோ, இதோட சக்திகள் குறையவே மாட்டேங்குது. சந்திர சக்தி. திரும்பவும் அப்படியே நடக்குது. ஃபயர்லிங்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு.
எனக்கு என்னமோ இவங்க கிட்ட சக்திய வச்சு இல்ல, புத்திய வச்சுதான் விளையாடணும்னு நினைக்கிறேன். அட இங்க கேளுங்க, இந்த யூனிவர்ஸ் டெஸ்ட்ராய் ஆக போகுது. குரோனோஸ் ஏற்கனவே இங்க இருக்கிற டைம்லைனை டெஸ்ட்ராய் பண்றாரு.
இதை கேட்டு அந்த ஃபயர்லிங்ஸ்லாம் நின்னுடுது.
அப்ப நீ எதுக்கு வந்த? எங்களை காப்பாத்தவா?
இங்க பாரு, நாங்க உங்களை மட்டும் இல்ல, இந்த உலகத்தையே குரோனோஸ் கிட்ட இருந்து காப்பாத்த தான் வந்தோம். நாங்க ஒரு ஸ்பெஷல் டிவைஸ தேடிக்கிட்டு இருக்கோம். அத ஆக்டிவேட் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அப்பதான் டைம்லைன் கொலாப்ஸ் ஆகாம நம்மளால பாத்துக்க முடியும்.
அது எங்க இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். எங்க கூட வாங்க.
வாவ் ஆலியா,
இங்க இருந்து நம்மளால முன்னாடி போக முடியாது. அங்க பாருங்க, நிறைய ஸ்னோ இருக்கு. இதுதான் அந்த டிவைஸா இருக்குமோன்னு எங்களுக்கு தோணுது. எங்க கிட்ட இருந்து காப்பாத்த தான் அப்படி பண்ணிருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நாங்க உங்களோட யூனிவர்ஸை காப்பாத்திடுறோம். ரோபோட்டிக் வேர்ல்ட் ஒரு சென்ட்ரலைஸ்ட் ஏஐ சிஸ்டமால ஒர்க் ஆயிட்டு இருக்கு. மெகா டைட்டன் இந்த யூனிவர்ஸோட ஏஐ கண்ட்ரோல் பண்ணுது. குரோனோஸ் மெகா டைட்டனோட கண்ட்ரோலை எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் இங்க இருக்கிற ரோபோட்ஸ் அன்னோன் என்டிட்டி எதுவா இருந்தாலும் அதை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். மெகா டைட்டனை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏஐயோட கண்ட்ரோல் சிஸ்டமோட சுவிட்சை ஆக்சஸ் பண்ணணும். அப்போதான் மெகா டைட்டனை கண்ட்ரோல் எடுத்து இந்த யூனிவர்ஸை காப்பாற்ற முடியும். இஷாவை அந்த ரோபோட்ஸ்லாம் அட்டாக் பண்ணிட்டே இருந்தது. இஷா அந்த கார்டியன்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியாவது அந்த ஏஐ சிஸ்டம்ல இருக்கிற அந்த சுவிட்சை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போதான் யூனிவர்ஸ் ஸ்டெபிலைஸ் ஆகும்.
இந்த ரோபோட்ஸ் கூட என்னால கண்டிப்பா தனியா சண்டை போட முடியாது. இந்த ரோபோட்ஸுக்கு எதிராக சண்டை போட நான் வேற ஏதாவது ஒரு வழியை தேடியே ஆகணும்.
அப்ப ஈஷா மேல குயிக் போட்ஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஈஷா எப்படியோ தப்பிச்சு மறுபடியும் அங்கிருந்து போயிடுறாங்க.
இந்த ட்ரோன்ஸ் மறுபடியும் வந்துருச்சே.
ட்ரோன்ஸ் ஈஷாவை நாலா பக்கமும் சுத்தி வளைச்சிருது.
உசாஷி, ஒருவேளை இது என்ன தாக்க வந்துடுமா?
ஈஷா ஒரு நிமிஷத்துக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஈஷா ரோபோட் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
ஏதாவது சொல்லு.
ஏதாவது சொல்லு.
நான் இங்க உங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக தான் வந்திருக்கேன். உங்களோட இந்த யூனிவர்ஸ் ஆபத்துல இருக்கு. குரோனோஸ் உங்க யூனிவர்ஸ டிஸ்பேலன்ஸ் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
ஆமா, அது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்க எங்க சிப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். இப்ப அதனாலதான் எப்படியோ தப்பிச்சிட்டு இருக்கோம். அந்த கார்டியனை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா நாங்க அங்க போறது அவ்வளவு சுலபம் இல்ல. வேற ரோபோட்ஸ் எங்களை ரொம்ப ஈஸியா ட்ராக் பண்ணி எங்களை டிஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க.
ஆனா என்னால அங்க போக முடியும். யஷ், எனக்கு ரொம்பவே குளிருது. உனக்கு ஏதாவது ஃபயர் பவர்ஸ் இருக்கா?
இல்ல ஆலியா, ஆனா இந்த குளிரை நீ தாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி தான் நானும்.
அங்க பாரு, மறுபடியும் லாவா இருக்கு.
அப்படின்னா அவங்களால இங்க வர முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த கோல்டு ஏரியாவை உருவாக்கியிருக்காங்க.
யஷ், அங்க பாரு, டிவைஸ் அங்க இருக்கு. வா.
சந்திரமாலா,
அங்கேயே நில்லுங்க. ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்க கூடாது. நீங்க உயிரோட இருக்கணும்னா இங்க இருந்து கிளம்பி போயிடுங்க. இல்ல உங்களை எரிச்சு சாம்பலாக்கிடுவேன்.
நாங்க கண்டிப்பா இந்த டிவைஸை ஆக்டிவேட் பண்ணிடுவோம். அதோட டைம் லைனையும் நாங்க சேவ் பண்ணிடுவோம்.
<laughs> அதுக்கு முதல்ல நீங்க உங்களை காப்பாத்திக்கோங்க.
யஷ், யஷ், காப்பாத்து.
சந்திர சக்தி. ஆலியா, ஏதாவது ஒரு சேஃபான இடத்துல போய் ஒளிஞ்சுக்கோ. எஸ், சந்திர சக்தியோட அதுக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாரு. ரொம்ப நேரத்துக்கு என்னால இதை தடுக்க முடியாது.
ஐயோ கடவுளே, இப்ப நான் எப்படி யஷுக்கு உதவி பண்றது?
அது செயல்படாத மாதிரி பண்ணணும்.
அந்த வேலையை நீ இப்ப என்கிட்ட விட்டுடு.
ஆலியா வேகமா அந்த கிறிஸ்டலை நோக்கி போறாங்க.
கண்டிப்பா இது எப்படி பண்றதுன்னு எங்கேயாவது இருக்கும். அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சாகணும். ஒருவேளை இதுக்கு எனர்ஜி அந்த கிறிஸ்டல்ல இருந்து தான் கிடைக்குதா? யஷ் இது தன்னோட சக்திய அந்த கிறிஸ்டல் கிட்ட இருந்து தான் எடுத்துக்குதுன்னு நினைக்கிறேன்.
நான் இதை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீ அதுக்குள்ள அந்த கிறிஸ்டலை உடைச்சிரு.
எப்படியாவது இந்த கிறிஸ்டலை உடைச்சாகணுமே. முழுசா எனர்ஜியை கொடுத்து இதை பண்ணுவோம்.
பெருசா அட்டாக் பண்ண இதுதான் சரியான நேரம். பைரனாக்ஸை நாசம் பண்றதுக்காக யஷ் அவரோட முழு எனர்ஜியை அப்ளை பண்றாரு. சந்திர சக்தி! யஷ் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாரு. அவரோட முழு எனர்ஜியும் போயிருது.
யஷ்!
அப்ப அந்த இடத்துக்கு கரண் வந்துடுறாரு. ஆலியா, சீக்கிரமா அந்த சுவிட்சை ஆக்டிவேட் பண்ணு. ஆலியா அந்த சுவிட்சை ஆக்டிவேட் பண்றாங்க. அப்புறம் மெதுவா அந்த ஐஸ் எல்லாம் அப்படியே கரைய ஆரம்பிச்சது. கரண் போர்ட்டலை ஓபன் பண்ணி உடனே அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாரு. மூணு பேரும் மறுபடியும் பூமிக்கு வந்துடுறாங்க. Welcome back to earth நண்பர்களே. நாம ஒரு டைம் லைனை சரியாக்கிட்டோம். யஷ் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது அவசியம். இப்ப சிட்டிக்கு உன் தேவை இருக்கு ஆலியா. பிளான்ட் வேர்ல்ட் ஒரு லஷ் அப்புறம் வைப்ரண்ட் காடு. இங்க இருக்கிற பிளான்ட்ஸும் கிரியேச்சர்ஸும் ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆனது, ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கு. குரோனோஸ் இங்க இருக்கிற நேச்சுரல் பேலன்ஸை டிஸ்ட்ராய் பண்ணியிருந்தாரு. அதால இங்க இருக்கிற மரம் எல்லாம் கண்ட்ரோலே இல்லாம வளர ஆரம்பிச்சது. அதனாலதான் இந்த யூனிவர்ஸோட ஒட்டுமொத்த பேலன்ஸும் நாசமாயிருந்தது. பில்லு ரஜினியும் இந்த யூனிவர்ஸோட டிவைஸை ஆக்டிவேட் பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க.
இது ஒரு பழைய கோவில். இங்கதான் அந்த டிவைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி வா, உள்ள போய் பார்க்கலாம்.
உங்களால இங்க வர முடியாது, இது எங்களோட இடம்.
பில் அப்புறம் ரஜினியை அந்த ட்ரீ அட்டாக் பண்ணுது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க சக்தியை பயன்படுத்தி அதை அழிச்சிடுறாங்க. உடனே அந்த கோவிலுக்குள்ள போறாங்க.
இங்க இருந்து கிளம்பி போயிடுங்க. வேற யாரும் இந்த இடத்துக்கு வர வாய்ப்பில்ல. நான் அர்பரான், இந்த இடத்தோட காவலாளி.
நாம அந்த டிவைஸை நாசம் பண்ணி ஆகணும். பில், தயாராயிரு. கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு வீக்னஸ் இருக்கும் பில்.
ஆனா அர்பர்வான் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது.
அது அவங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிருது. இந்த ரிசர்ச் பேப்பர் இது குரோனோஸ பத்தினது. Mehul சார், இங்க பாருங்க, குரோனோஸ் அந்தரிக்ஷ மணியால செஞ்சிருக்காங்க. ஏதோ ஒரு அந்தரிக்ஷ மணி இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. அதனாலதான் குரோனோஸ்க்கு இவ்வளோ அதிகமான பவர் கிடைச்சிருக்கு. கரெக்ட் ஆதி, இதுலயும் அப்படிதான் இருக்கு. யூனிவர்ஸ் இதுக்கு முன்னாடி ஹியூமன் லைக் யூனிவர்ஸா இருந்ததா. குரோனோஸ்க்கு அந்த மணி கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் இதோட பவர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. அப்போதான் இந்த யூனிவர்ஸ் ஒரு ஜாம்பி யூனிவர்ஸ் ஆயிருக்கு. ஒருவேளை குரோனோஸ் இதை நம்ம உலகத்துக்கு பண்ணிட்டா அதை எப்படி அழிக்கிறதுன்னு நம்ம பார்த்தே ஆகணும். மேகுலும் ஆதியும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு ஜாம்பிஸ் வந்துருது. ஆதி, இந்த ஜாம்பிஸை தடுத்து நிறுத்தியே ஆகணும். நான் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்றேன், நீங்க ரிசர்ச் பேப்பரை பாருங்க. இந்த ஜாம்பிஸ் கூட ரொம்ப நேரத்துக்கு நம்மளால சண்டை போட முடியாது. குரோனோஸை பத்தின இன்ஃபர்மேஷன் நமக்கு இங்க தான் கிடைக்கும். ஆதி, இங்க பாருங்க, ஏதோ ஒரு சீக்ரெட் டோர் இருக்கு. வாவ், இது ஒரு லேப். அங்க பாருங்க, யாரோ ஒருத்தரோட போட்டோ இருக்கு. இது குரோனோஸோ இருக்குமோ? இது குரோனோஸோட லேபா இருக்கும்னு நினைக்கிறேன். அது இங்க பாரு, குரோனோஸோட போட்டோ. அட, இது ஜோயா. இந்த யூனிவர்ஸ்ல ஜோயா குரோனோஸோட பொண்ணா?
இந்த டைட்டன் கார்டியன் ஏஐ சிஸ்டமோட மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்டர். அதை தடுக்கணும்னா ஏஐ சிஸ்டமோட கண்ட்ரோலரை நீங்க ஆக்சஸ் பண்ணணும்.
புரிஞ்சது. அப்படின்னா முதல்ல நாம மெகா டைட்டனோட கண்ட்ரோல் சிஸ்டம் வரைக்கும் நாம போயாகணும்ல?
நாம மெகா டைட்டன் கூட சண்டை போடணும். இன்னொரு பக்கம் ரோபோட்ஸ்க்கு எதிராக சண்டை போடணும். அதுக்குள்ள நீங்க கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க.
அந்த மெகா டைட்டன் இருக்கிற இடத்துக்கு மறுபடியும் எல்லாருமே போறாங்க. ஆனா ரோபோட்ஸ் அவங்க எல்லாரையும் ட்ராக் பண்ணி தொடர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இஷா சில ரோபோட்ஸ் கூட சேர்ந்து மெகா டைட்டன் கூட சண்டை போறதுக்காக உள்ள கிளம்பி போறாங்க. இஷா சண்டை போட்டு ரோபோட்ஸ்க்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்ப கார்டியன் எழுந்துருது.
Intruder detected. Intruder detected. Initiating defense protocols.
அப்புறம் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது.
இஷா, நீ இங்க இருந்து முன்னாடி போ. இதுங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இஷா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஏஐ கண்ட்ரோல் சிஸ்டம் கிட்ட போறாங்க.
சீக்கிரமா நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். மெகா டைட்டன் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கு.
இன்ட்ரூடர்.
என்ன பண்றதுன்னு தெரியலையே. இத நான் எப்படி ஆஃப் பண்றது?
ஈஷா சத்தமா கத்துறாங்க. அப்புறம் மெகா டைட்டனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த அந்த கிறிஸ்டல் அப்படியே உடைஞ்சிருது.
System error, malfunction, termination protocol failure. System full in control now. I am back.
Mega Titan fix ஆயிடுது. அதுக்கப்புறம் அது மறுபடியும் கண்ட்ரோலுக்கு வந்துருது. மத்த ரோபோட்ஸும் உடனே கண்ட்ரோலுக்கு வந்துருது.
நான் இந்த யூனிவர்ஸோட கோர் சிஸ்டமை ஹேண்டில் பண்றதுக்கு ஆத்தரைஸ்டா இருந்தேன். ஆனா ஏதோ ஒரு அன்னோன் என்டிட்டி எங்க சிஸ்டமை மால்ஃபங்க்ஷன் பண்ணிருந்தது. அதான் எல்லா ரோபோட்டும் அக்ரெசிவ் ஆயிடுச்சு. Thank you Isha, நீ எங்க யூனிவர்ஸை காப்பாத்திருக்க.
ஈஷா அவங்களுக்கு பாய் சொல்றாங்க. அப்போ கரண் அங்க வந்துடுறாரு. அப்புறம் அந்த போர்ட்டல் வழியா ஈஷாவை மறுபடியும் பூமிக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. Welcome back Isha, உங்க மிஷன் வெற்றிகரமா முடிஞ்சது.
யஷ், யஷுக்கு என்ன ஆச்சு?
யஷ் ஃபயரனெக்ஸ்க்கு எதிராக சண்டை போட்டாரு. இப்ப அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ஈஷா, இப்ப ஆலியாவுக்கு உன்னோட உதவி தேவைப்படும்.
சரி கரண், நான் உடனே ஆலியா கிட்ட போறேன்.
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல.
Mehul சார் இங்க இல்லையே. ஈஷா, நாம தான் ஒன்னா சேர்ந்து அந்த ஜெய்கலர் நாசம் பண்ணணும்.
இந்த இடம் ரொம்ப விசித்திரமா இருக்கே. சில பேர் மனுஷங்களா இருக்காங்க, சில பேர் ஏலியன்ஸ். குரோனோஸ் இங்கேயும் ஏதோ தப்பு பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த யூனிவர்ஸும் முன்னாடி ஹியூமன் லைக் யூனிவர்ஸா இருந்தது. ஆனா குரோனோஸ் இங்க இருந்தும் எனர்ஜி எடுக்க ஆரம்பிச்சாரு. அதனால இந்த யூனிவர்ஸோட டைம் லைனும் கொலாப்ஸ் ஆயிட்டு இருந்தது. மனுஷங்க வியர்டா பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹியூமன்ஸ் எல்லாம் ஏலியன்ஸா மாறிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அந்த சுவிட்சை தேடி ஆகணும். இல்லைன்னா இந்த யூனிவர்ஸும் முழுசா கொலாப்ஸ் ஆயிடும்.
பிரின்ஸால இந்த யூனிவர்ஸை காப்பாற்ற முடியுமா? Mehul அப்புறம் ஆதியால குரோனஸை பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க முடியுமா? அப்புறம் மத்த யூனிவர்ஸ்லாம் என்ன ஆக போகுது? அத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.